Hello friends, welcome to D Vlog Tamil channel. இன்றைக்கி D Vlog Tamil channel என்ன பார்க்க போகிறோன்னா, Maggi Payasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மேகினாவே ரொம்ப பிடிக்கும். அதில் மேகியில் பாயாசம்னா சொல்ல வாங்க வேணும். வாங்க எப்படி செய்கிறது என்னங்கிறத டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Maggi Payasam செய்கிறதுக்கு Maggi பாக்கெட்டு, காய்ச்சி ஆறின பால், சர்க்கரை, நெய், முந்திரி, திராட்சை. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் நெய் நெய் விட்டுருக்கேன். அந்த நெய்யில் முந்திரியும் திராட்சையும் போட்டு நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் முந்திரியை போட்டுக்கிறேன். ஆஹா, கரண்டியில் தண்ணி இருந்துருச்சு. அடுத்ததாக திராட்சையை போட்டுக்கிறேன். நான் ஒரு பாக்கெட்டு மேகி தான் செய்ய போகிறேன். அதனால் நான் அதுக்கேற்ற மாதிரி திராட்சையும் முந்திரியும் போட்டுக்கிறேன். இப்போ இதில் மேகியை போட்டுக்கலாம். போட்டு அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா இது ரோஸ்ட் ஆனதும் உடச்செல்லாம் ரொம்ப தூள் தூளாக உடச்சி போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இதை இப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். போதும். நான் ஒரு பாக்கெட்டு தான் மேகி செய்கிறேன். அதனால் பால் வேறு ஊற்றணுமா, அதனால் இது போதும். கொஞ்சம் மேகி இதில் வேகட்டும். மேகி வந்து நல்லா வேகுது, வெந்துருச்சு. கிட்டத்தட்ட முக்கால்வாசி வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை போடலாம். வெல்லம் வெல்லம் போடுறதா இருந்தால் பாகு மாதிரி காய்ச்சி அதில் வந்து அந்த என்ன சொல்லலாம், மண் கிண்ணு இல்லாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி போடணும். இது நான் சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை, சுத்தமான சர்க்கரை, மண்ணு கிண்ணு எதுவுமே கிடையாது. நான் டீக்கு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் அதை போட்டுக்கிறேன். தேவையான அளவு போட்டுக்கலாம். மேகியை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா மேகியில் வந்து உப்பு இருக்கும். அதனால் உப்பு உப்பு போட்டுக்கூடாது. நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம் இனிப்பு வேணும்னா.
Maggi செய்கிறதுக்கு ரெண்டு மூணு நிமிஷம்னா இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். ரொம்ப டைம்லாம் ஆகாது. இனிப்புலாம் நம்ம பார்த்துக்க வேண்டியதான், போதுமா என்னன்ட்டு. இன்னும் கொஞ்சம் போடணும் மாட்டிருக்கு, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா பால்லாம் வேறு ஊற்றணும், அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் போடுறேன். இப்போது வறுத்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். அடுத்ததாக நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்க பாலை இப்போ போ போடுறேன். நான் பால் ஊற்றும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் பால் ஊற்றுறேன். இது நான் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சுருக்கேன், அந்த பாலை ஊற்றுறேன். கரெக்டாக இருக்குது பால். இப்போ இனிப்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்குது. பொதுவாகவே குழந்தைங்களுக்கு மேகினாவே ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாயாசம் மேகினா சொல்லவா வேணும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது போல் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க என்ன சொல்கிறாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.